சுரேஷ் என்னதில் பார்த்துட்ருக்கா?
ஒரு சரியான அதிசயத்தை பார்வையில் பண்ணுங்க வா காமிக்கேன்.
என்ன விஷயம்?
நேரு இதுதான் வாழை பத்துக்கா. வாழையோட வேறு என்ன இருக்கு? ஆ வாழை வேருக்கு கீழே என்ன ஒரு மண்புழு போகுது பாரு, தெரியுதா?
அம்மா ஆ ஆமாம்.
இப்படி இந்த மா மண்புழு வந்து வாழை போகிறதுக்கு வேறு போகிறதுக்கு வந்து நல்லா இடைவெளி விட்டு அது வாட்டு குட்டுருச்சு.
ம்
சரியான கழிவுத்துக்கு இந்த மண் அதுலேயும் இப்படி ஃப்ரீயாக வருதுன்னா அப்போ என்ன அர்த்தம்?
ஆ ஆ
இந்த மண்புழு வந்து நல்ல வேலை செய்யுது. வாழைக்கு மண்புழுலாம் ரொம்ப தேவை.
ம்
நீங்கள் வந்து உரம் போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் மண்புழுவை கொழுத அளவுக்கு உரத்தை போடாதீங்க.
ம் ம்
வாழைக்கு சத்துக்கு தான் உரமே தேவை. இந்த மண்புழு அழிக்குது. உள்ளே இருக்க வாழைக்கு நல்லது செய்த பூச்சி எதையுமே நீங்கள் கொல்லாதீங்க தயவு செஞ்சு.
ம்
அப்படி கொன்னுட்டீங்கன்னா வா உங்களுக்கு தான் நஷ்டம். இதெல்லாம் கொல்லுறதுனால இயற்கைக்கும் நஷ்டம், உங்களுக்கு நஷ்டம், வேற உங்களுக்கு மட்டும்தான் நஷ்டம்.
ம்
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த வயக்கார ஆளுக்கு தான் நஷ்டம். இப்போ வந்து இந்த வயலில் கொஞ்சம் நம்ம நல்ல மண்புழு இருக்குது. ஆ அப்போ வந்து இந்த ஆள் வந்து அந்தளவுக்கு இயற்கை இயற்கை உரத்தில் தான் போட்டுக்கு ஓரளவுக்கு கொண்டு வராத, செயற்கை உரமே அந்தளவுக்கு கிடையாது. அதனால் மண்புழு நிறையா இருக்குது. இந்த மாதிரி மண்புழு நிறையா இருந்தால் தான் உங்கள் வாழை வந்து நல்லா வேர் போடும்.
அந்த
காற்று அடித்தாலும் வாழை தெரியாது, மண்ணோட தன்மை கெட்டு போகுது.
அந்த மண்ணோட தன்மை கெட்டு போகாது.
அடுத்து மண்புழு உரமும் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.